ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். உளுத்தம்புட்டு பனங்கற்கண்டு சர்க்கரையுடன் வாங்க இன்றைக்கி அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு துணியில் போட்டு நல்லா தொடச்சி விட்டு இதை ஒரு கடாயில் சேர்த்து நல்லா இதை சவக்க சவக்க வறுத்துக்கலாம். நல்லா செவக்கணும், வாசனை வர அளவுக்கு நம்ம இதை வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. நல்லா செவக்கட்டும். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி அரை கப்பு பச்சரிசி, இதையும் நம்ம செவக்க வறுத்துக்கலாம். இது வறுக்க கொஞ்சம் நேரம் தான் ஆகும், ஆனாலும் பரவாயில்ல, வறுத்துக்கலாம். பாருங்கள், கைவிடாமல் வறுத்துக்கலாம். இதுவும் செவந்து போச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் கலந்து நல்லா ஆற வச்சு நல்லா மெல்லிசு ரவை மாதிரி, ரொம்ப மாவாக பண்ணக்கூடாது, ஒரு மெல்லிய ரவை அளவுக்கு நம்ம இதை பொடிச்சிக்கலாம். பாருங்கள், இதை இப்போ நல்லா பொடிச்சு கொண்டு வந்து கொண்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை ஒரு புட்டு மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா புட்டு மாவு பதத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி தான் இதுக்கு பிடிக்கும், நிறைய தண்ணி இது பிடிக்காது. ஏன்னா இதில் உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி தான் பிடிக்கும், நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா புட்டு மாவு மாதிரி இதை கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இது பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்குது. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பல்ஸ் மோட்டில் வச்சு ஒரு செகண்ட் இப்படி திருப்பினோம்னா இது நல்லா சாஃப்டான பவுடராக வரும். பாருங்கள், ஏற்கனவே நான் ஒரு வாட்டி இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததும் போட்டு எல்லா மாவையும் இதே மாதிரி பல்ஸ் மோடில் ஓட்டி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம துணி இட்லி குண்டானில் துணி போட்டு ஆவியும் கட்டிக்கலாம். நான் ரெண்டு முறையாக பண்ணியிருக்கேன். ஒன்று புட்டு பாத்திரத்தில் போட்டு புட்டாவும் வச்சுருக்கேன், துணியை வச்சு அதுலேயும் நான் புட்டு பண்ணியிருக்கேன். ஆனால் நான் புட்டு குழாயில் பண்ணது தான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த துணி வச்சு அவிச்சதை நான் பதிவு பண்ணல, சும்மா தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது எப்படி பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க.
இது வந்து ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் கூட நான் சர்க்கரை கலந்து நல்லா மொ பொடியாக பண்ணியிருக்கேன். அது ஏலக்காய் போட்டு நம்ம கலந்துக்கலாம். தேங்காவும் ஒரு முழு தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன் அடுப்பில். அது நல்லா கொதித்ததும் அந்த மேல் மூடியை போட்டு அந்த மேலே ஒரு ஒரு இந்த விசில் போடுறதுக்கு இடம் இருக்கு இல்லையா, அதில் இந்த மிஷினை இந்த புட்டு புட்டு மேக்கரை அதில் வச்சிடலாம். கொஞ்சம் மாவு, கொஞ்சம் தேங்காய், இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மேலே வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆவி வந்திருக்கு. இப்போ நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நல்லா மேலே ஆவியாக வரும். அப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக எடுத்து கையில் இப்படி திருவினோம்னா நல்ல ஒரு நல்ல உருட்டை வரும். அப்போ நம்ம இது வெந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை மெதுவாக எடுத்துக்கலாம். இது வந்து புட்டு மேக்கரில் வச்சு பண்ணது. இது வந்து துணியில் வச்சு ஆவி கட்டினது. இது வந்து பனங்கல்கண்டை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் பனங்கல்கண்டு. இது மிக்சியில் இதில் மிக்சியில் பொடி பண்ண பனங்கல்கண்டு. அது அப்படியே கடையில் வாங்கின பனங்கல்கண்டு. ரெண்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப மணமாக, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது ஆவி கட்டினது, அது புட்டு மேக்கரில் பண்ணது. அவ்வளோதான். இப்போ புட்டு வேலை முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். கதை வந்து அடுத்து.